நம்மளது வெங்காயம் நட்டு 65 நாள் ஆச்சு. பிடுங்கியும் போட்டாச்சு. பிடுங்கி 3 பக்கம் காட்டுக்குள்ளேயே போட்டிருந்தேன். மொத்தம் ஒரு பாத்தி வெங்காயம் தான் பிடுங்கி போட்டிருந்தேன். அதை சரி கொண்டு போய் மாட்டு சாலையில் போட்டுடலாம் அப்படின்ட்டு அள்ளினோடனே மதி வந்துருச்சு. நான் கொண்டு போய் போடுறேன் அப்படின்ட்டு சரி கொண்டு போகட்டும் அப்படின்ட்டு கருப்பு வட்டையில் தலை தட்டக அளவு மட்டும் போட்டு கொடுத்தேன். கொண்டு போய் கொண்டு போய் மாட்டு சாலையில் போட்டுது. ஒரு 7 டைம் கொண்டு போச்சு, கொண்டு போய் போட்டுது. இதை பார்த்துக்கிட்டு இருந்த வானதி ஃபஸ்ட்டெல்லாம் துணைக்கு போய்கிட்டு இருந்தது. கடைசி நடை மட்டும் நான் தான் கொண்டு போவேன் அப்படின்ட்டு சும்மா ஒரு 5-6 வெங்காயம் தள்ளி உள்ளே போட்டுக்கிட்டு கொண்டுட்டு போச்சு. அதனால நல்லா பிடிக்க கூட தெரியல. அங்கிட்டு இங்கிட்டு ஆடிக்கிட்டு கீழே விழுகிற மாதிரி போச்சு. மதி கொஞ்சம் கூடை கையில் பிடிச்சிக்கிட்டே நடந்து போச்சு. எப்படியோ கொண்டு போய் மாட்டுச்சாலையில் போட்டுக்குச்சு. ரெண்டு பேரும் போட்டுட்டு போயிட்டாங்க. அப்புறம் அடுத்து நான் வெங்காயத்தை அரிஞ்சிட்டேன். அரிஞ்சு பார்த்தோம்னா கூடையில் பார்த்தீங்கன்னா தலை தட்ட அளவு இருந்தது. அப்புறம் ஈய அண்டாவில் ஒரு அரை அண்டா இருந்தது. அரிஞ்சு போட்டுட்டு தாளையும் கொண்டு போய் குப்பையில் போட்டாச்சு. போட்டுட்டு இத்தனை வேலை செஞ்சுட்டோம், சரி எவ்வளோ இருக்குதுன்னு வெயிட் பார்க்கலாம் அப்படின்ட்டு தராசில் மாட்டியும் பார்த்தாச்சு. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 16 கிலோ ஆச்சு வெங்காயம். இன்னும் 1 கிலோ வாவு காட்டில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தாள் சுடுங்காமல் நல்லா இருந்தது. சரி அப்போ பிடிங்கிக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. 1 கிலோ வெங்காயம் நட்டது, இதில் 17 கிலோ வாகு கணக்கு. இப்போ புது வெங்காயம் பச்சையாக இருக்குது. இன்னும் ஒரு வாரம் ஆச்சுன்னா கொஞ்சம் வெயிட் குறையும். பரவாயில்ல, கொஞ்சம் நல்ல மகசூல் தான். என்ன எல்லாமே ஒரே சைஸில் இல்லை, சின்னதும் பெருசுமாக இருக்குது. நம்ம காட்டுக்காய் அப்புறம் அப்படி தான் இருக்கும். எல்லாத்தையும் கொண்டாந்து நாற்காலிக்கு அடியில் கொட்டி விட்டாச்சு. சரிங்க, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.